அவர் இந்து மதத்தை தான் குறிவைத்து சொல்கிறார்கள், வேறு எந்த மதத்தை சொல்லல. எங்க இஸ்லாம் மதத்தை அவங்க சொல்ல முடியாது. பாய், நீங்க எதுக்காக வந்து திருக்குர்ஆன் அரபி மொழியில ஓதுறீங்க, மசூதியில தமிழ்ல ஓதுங்கன்னா யாராவது ஒத்துக்குவோம்? நாங்க சொல்ல முடியாது. சொல்லுவதற்கு அவர்களுக்கு தைரியம் கிடையாது. அவங்க சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். சகிப்புத்தன்மை இருப்பதனால் தான் இந்து தர்மத்தை இன்று வரை கேலி பேசிக் கொண்டிருப்பவர்கள் கேலி பேசிக் கொண்டே இருக்கிறார். இந்த வடமொழி சமஸ்கிருத மொழி என்ன அந்நியப்பட்ட மொழி கிடையாது. அதுவும் ஒரு தெய்வீக மொழித்தான். அதுவும் ஒரு தெய்வீக மொழி தான். சேக்கிழார் பெருமான் சொன்னார், சூது வாது கள்ளம் கபடம் என்பது இந்து சகோதரர்களுக்கு மட்டுமல்ல, இந்து சகோதரர்கள் வணங்கக்கூடிய சிவபெருமானுக்கே சூதுவாது கள்ளம் கபடம் எதுவுமே கிடையாது. சிவபெருமானுடைய இந்த திருவிளையாடல் புராணத்தில் நம்ம பார்க்கிறோம், பன்றிக்கு முளை கொடுத்த படலம் என்கின்ற ஒரு படலம் இருக்கிறது திருவிளையாடல் புராணத்தில். சிவபெருமான் பன்றி வடிவம் எடுத்துக்கொண்டார். சிவபெருமானே பன்றி வடிவம் எடுத்துக்கொண்டார். எதுக்குப்பா சிவபெருமான் போய் ஒரு கடவுள் அவர் போய் பன்றி வடிவத்தை ஏன் எடுத்துக்கிட்டாருன்னு எல்லாம் கேட்கறான் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே. எத்தனையோ கட்சிக்காரர்கள் எல்லாம் கேலி பேசுகிறார்கள், பன்றி வடிவத்தை எல்லாம் சிவபெருமான் எடுத்தார். சிவபெருமான் வனாந்தரத்திலே காட்டிலே போய் கொண்டிருக்கிறார். பன்றி குட்டிகள் அழுகிறது. சிவபெருமான் கேட்கிறாரு, பன்றி குட்டிகளை பார்த்து ஏன் அழுறீங்க? பசிக்காக அழுகிறோம், பாலுக்காக அழுகிறோம் என்று பன்றி குட்டிகள் சிவபெருமானிடத்திலே பேசுகிறது. அப்படி அழுவும் பொழுது என்னுடைய தாய் எங்களை விட்டு விட்டு சென்று விட்டால் எங்களுக்கு பால் இல்லை, குடிக்காது. அதனாலதான் சிவபெருமானு பன்றி வேடம் எடுத்துக்கொண்டார். பன்றி வேடம் எடுத்துக்கொண்டு பன்றி குட்டிகளுக்கு பாலை கொடுத்தார். அதே போலத்தான் உலகத்திலே அவரை சிவபெருமான் என்று அழைத்தால், அண்ணாமலை என்று அழைத்தால் நெருப்பாக வருவார். அண்ணாமலை என்று அழைத்தால் அவர்கள் நெருப்பாக வருவார்கள். சிவபெருமானை நீங்கள் எப்படி அழைக்கின்றீர்களோ அப்படி வருவார். நீங்க அல்லான்னு ஒருத்தன் அழைச்சான்னு வச்சுக்க, இஸ்லாமானவன், அல்லாஹ்வுடைய வடிவம் ஜோதியாக இருக்கிறது, ஒளியாக இருக்கிறது, ஒளியா வந்துடுவார். பிதாவே கர்த்தாவே என்று அழைத்தால் அவர்கள் அந்த பிதா கர்த்தாவாக அவர்கள் வந்து விடுவார்கள். இயேசுநாதர் ஜீசஸ் என்று அழைத்தால் இயேசுநாதராக வந்து விடுவார்கள். மோசஸ் என்று சொன்னால் மோசஸ், மூசா, மோசஸுடைய வடிவில் அவர்கள் வந்து விடுவார்கள். அதனால்தான் பல்வேறு வடிவங்கள் இந்து தர்மத்தில் இருக்கிறது. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொன்னார் மாணிக்கவாசகர். இறைவன் ஒருவன் தான், அவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அதனால தான் அடங்கியவர்களுக்கு அப்பா போற்றி, இத்தித்தண்ணின் கீழ் இரு மூவருக்கு அத்திக்கரளி அரசே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றினார் மாணிக்கவாசகர். தென்னாடுடைய சிவன், தென்னாட்டிலே அவனுக்கு சிவன் என்று பெயர், எல்லா நாட்டுக்கும் அவன் இறைவனாக இருக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே தான் சிவபெருமான நீங்க எந்த மொழியிலே அழிங்க, சீன மொழியில அழிங்க, ஜப்பான் மொழியில அழிங்க, தமிழ் மொழியில, உருது மொழியில, ஆங்கிலத்திலே நீங்கள் எப்படி அழைக்கிறீர்களோ, உங்களுடைய மத கடவுள்களை நீங்கள் எப்படி அழைக்கிறீர்களோ அப்படி வந்து நிப்பான் சிவபெருமான். அதனால்தான் வடிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அது அந்த வகையிலே தான் மகாவிஷ்ணு என்கின்ற அந்த அந்த அவதார புருஷர்களாக, பல்வேறு அவதார புருஷர்களாக இந்த உலகத்திற்கு வந்து மனிதர்களிடத்திலே மனிதராகவே, கடவுளா இல்லை, கடவுளை பார்த்தா பயந்து ஓடிடுவான். அதனால்தான் மகாவிஷ்ணு மனிதராகவே வந்தார். ராமனுடைய வேடத்திலே திருமால் வந்தார், ராமனுடைய வடிவத்திலே வந்தார். கிருஷ்ண பரமாத்மா இவருடைய வடிவத்திலே வந்தார். காரணம் என்னன்னா, இதெல்லாம் வந்து பல்வேறு வடிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்க. மனிதன் மனிதனோடு பேசுவது, மனிதன் சொல்வதை மனிதன் கேட்பது. கடவுளே மனிதனாகிவிட்டார் மனிதனுக்காக. ஆனால் மனிதன் தான் கடவுளை அவதூறாக பேசுகிறார், கடவுள் எல்லாம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுகிறது. இப்பேற்பட்ட இந்த மகாவிஷ்ணுவுடைய இந்த அவதாரம் என்பது உலகத்திலே நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றும் அவதாரங்கள் வர இருக்கிறது. இந்த தமிழும் கடவுளையும் பிரிக்க முடியாது. பிரிக்க நினைக்கலாம், பிரிக்க நினைக்கலாம், ஆனால் அவர்களால் பிரிக்க முடியவில்லை. சீமான் போன்றவர்களெல்லாம் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்லுகிறார்கள், பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லுகிறார்கள். ஆனால் பிரிக்க முடிஞ்சுதா? எந்த நேரத்திலும் அது ஒன்றாகவே இருக்கும். அது எந்த நேரத்திலும் சமய தமிழும் சங்க தமிழும் ஒன்றாக இருக்கும். காரணம், அது சிவபெருமானால் அருளப்பட்டது. இந்த மொழி சிவபெருமானால் அருளப்பட்டது. இப்பேற்பட்ட இந்த மொழிக்கு பிறந்த தினம் கிடையாது, சிவபெருமானுக்கு பிறந்த நாள் கிடையாது. அவர் இந்து மதத்தை தான் குறிவைத்து சொல்லுகிறார்கள், வேறு எந்த மதத்தை சொல்லல. எங்க இஸ்லாம் மதத்தை அவங்க சொல்ல முடியாது. பாய், நீங்க எதுக்காக வந்து திருக்குர்ஆன் அரபி மொழியில ஓதுறீங்க, மசூதியில தமிழ்ல ஓதுங்கன்னா யாராவது ஒத்துக்குவாங்க? நாங்க சொல்ல முடியாது. சொல்லுவதற்கு அவர்களுக்கு தைரியம் கிடையாது. அவங்க சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். அரபி மொழியில விளக்கத்தை கொடுக்கலாம், தமிழ்ல வந்து விளக்கத்தை கொடுக்குறாங்க, பல்வேறு திருக்குர்ஆனுடைய விளக்கம் இருக்கிறது. ஆனால் மசூதியிலே இறைவனை வணங்கும் பொழுது அரபு மொழியிலே மட்டும்தான் வணங்கப்பட வேண்டும். சீமான் போன்றவர்களோ வேறு பலரோ சொல்ல முடியுமா? இஸ்லாமானவர் நான் ஒரு பொதுவானவன், இந்து மதத்துக்கு மட்டும் எதிர்ப்பா சொல்ல, எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், சமஸ்கிருத மொழி தேவையில்லை, அது இந்து தர்மம், அது சமஸ்கிருதத்தை வளர்க்கிறது, தமிழை அழிக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்களே. இஸ்லாமானவர்களை பார்த்து அரபு மொழியிலே நீங்கள் இறைவனை மசூதியிலே வணங்காதீர்கள் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அவர்களால் சொல்ல முடியாது. காரணம், இந்த இந்து தர்மத்திற்கு எது சொன்னாலும் கேட்க சகிப்புத்தன்மை போடா, சகிப்புத்தன்மை, சமத்துவம். இந்த சகிப்புத்தன்மை சகிப்புத்தன்மை இருப்பதனால் தான் இந்து தர்மத்தை இன்று வரை கேலி பேசிக் கொண்டிருப்பவர்கள் கேலி பேசிக் கொண்டே இருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அவர்கள் அதி அமைதியாக இருந்திருக்கிறார்கள். ஏதாவது ஆச்சா? சிவபெருமானு சிவபெருமானுக்கு பர்த்டே கிடையாது. விநாயகர் பெருமானுக்கு பர்த்டே இருக்குது, விநாயகர் சதுர்த்தி. கிருஷ்ண பரமாத்மாவிற்கு பர்த்டே இருக்குது, கிருஷ்ண ஜெயந்தி. ராமருக்கு பர்த்டே இருக்குது, ராம நவமி. சிவபெருமானுக்கு பர்த்டேவே கிடையாது. சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. சிவபெருமானுக்கு பிறந்த பிறந்த நாளே கிடையாது, பிறந்த சர்டிபிகேட்டே கிடையாது. காரணம், சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டது, பிறவான் இரவான் யாக்கை பெரியோன்.
அவன் யாருக்கும் பிறக்கல. சிவபெருமானுக்கு அம்மா அப்பா யாருன்னா இருக்காங்களா? அதனாலதான் காரைக்கால் அம்மையாரை பார்த்து எங்க அம்மான்னு சொன்னார் பார்வதி கிட்ட. உங்க மாமியாரு உங்க மாமியார் வராங்க நாங்க காரைக்கால் அம்மையார் சிவபெருமான். கடவுள் இருக்கிறார்ன்றது மட்டும் இல்ல, கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னா அதற்குண்டான ஆதாரத்தை எல்லாம் நாம சொல்லணும். ரொம்ப பெரிய அறிவு தேவை. கடவுள் இருக்கிறார் என்பதற்கு ரொம்ப பெரிய அறிவு தேவை. கடவுள் இல்லைன்னா எந்த அறிவும் தேவையில்லை. நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேனே, முடிந்து விட்டது. ஒரே விஷயம், ஒரே பதில், கடவுள் இல்லப்பா, அதுக்கு என்ன ஆதாரம் இல்லை, நான் தான் சொல்றேனே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உலகத்தினுடைய முதல் மொழி தமிழ் மொழி, தாய்மொழி. அதற்கு அடுத்து தான் கிரேக்கம் ஆகட்டும், லத்தீன் ஆகட்டும், சமஸ்கிருதம் ஆகட்டும், ஆங்கிலம் ஆகட்டும், ஹிந்தி ஆகட்டும், உருது ஆகட்டும், எந்த மொழியாக இருந்தாலும் அதெல்லாம் மகள் மொழி, மகன் மொழி, பேத்தி மொழி, கொள்ளு பேத்தி எள்ளு பேத்தி என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, இந்த மொழி உலகத்துக்கு எல்லா மொழிக்கும் தாயானவள் தமிழ். அந்த தமிழ் மொழி இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த தமிழ் கடவுளை சார்ந்திருக்கிறது, கடவுள் தமிழை சார்ந்திருக்கிறார். ஓம் என்கின்ற அந்த பிரணவம் அட்சயம் என்பதைத்தான் நாம் அல்லாஹ் என்று சொல்லுகிறோம். அதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. சூது வாது கள்ளம் கபடம் என்பது இந்து சகோதரர்களுக்கு மட்டுமல்ல, இந்து சகோதரர்கள் வணங்கக்கூடிய சிவபெருமானுக்கே சூதுவாது கள்ளம் கபடம் எதுவுமே கிடையாது. அதனால தான் எல்லோரையும் போற்றக்கூடியவர்களாக, எல்லோரையும் சொல்லக்கூடியவர்களாக சிவபெருமான் இருக்கும் பொழுது நாம் ஏன் சிவபெருமானை போற்றக்கூடாது? கோயில்களிலே, பெரிய பெரிய ஆலயங்களிலும் கூட ஒரு இஸ்லாமானவன் என்கின்ற என்னையும் அழைத்து அவர்கள் போர்டையும் போடுறாங்க. ஆனால் என்னையும் அழைத்து அங்கே நான்கு வார்த்தை பேச வைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு சூதுவாது கிடையாது, கள்ளம் கபடம் கிடையாது. மனசுல சூதுவாது இருந்தா ஒரு பாய் ஒரு இஸ்லாமானவனை அழைத்து நாம பேச வைக்கலாமா? எத்தனையோ எத்தனையோ சொற்பொழிவாளர்கள் இருக்கிறார்கள் இந்து தர்மத்தில், எப்பேற்பட்ட நானவர்களா நாமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனால் ஒரு பாயை அழைத்து நான் தொப்பி போட்டு தான் போறேன், தாடி விட்டு தான் போறேன், ஆனா என்னையும் அழைத்து அவர்கள் பேச வைக்கிறார்கள், சொல்ல வைக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் இந்து தர்மம். அதுதான் இந்து தர்மம். இது எல்லோராலும் முடியாது. இந்த சகிப்புத்தன்மை இருக்கிறதே, இந்த சகிப்புத்தன்மையை வேற யாரும் செய்ய முடியாது. எதுக்கு அப்பா பாயெல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க சொற்பொழிவாளர்கள், அவர்களை அழைக்கலாமே, இவர்களை இடத்துக்கு அழைக்கணும் யாரும் சொன்னதே கிடையாது இது வரைக்கும். நம்ம எடுத்து பார்க்கணும். தமிழ் மொழி மட்டுமல்ல, வடமொழி இருக்கிறதே, இந்த வடமொழி சமஸ்கிருத மொழி என்ன அந்நியப்பட்ட மொழி கிடையாது. அதுவும் ஒரு தெய்வீக மொழித்தான். அதுவும் ஒரு தெய்வீக மொழித்தான். சேக்கிழார் பெருமான் சொன்னார், தூமறை பாடும் வாயான் என்று சொன்னார். சமஸ்கிருதத்தை பாடுகின்ற வாய் தமிழை பாடு என்று சொல்லுகிறது என்று சொன்னார் சேக்கிழார் பெருமான். அதனால் பெரியாரை வந்து பெரியார் வந்து கடவுள் எல்லாம் விமர்சிக்கல. பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் அவருடைய அருமை நண்பர் நமக்கெல்லாம் தெரியும், திருவிகா திருவி கல்யாண சுந்தர முதலியார்.
அவர் ரொம்ப பெரிய நண்பர். அவர் இறந்துட்டாரு, திருவிக்கா அவர்கள். திருவிக்கா அவர்கள் இறந்த பொழுது இரவு நேரம் அது. பெரியார் ஓடோடி சென்றார்கள் திருவிக்காவை பார்ப்பதற்கு. அங்கேயே இருந்தார் திருவிக்கா. திருவிக்காவுடைய உடல் இருக்கிறது. பெரியார் இரவு பூராக இருந்தார்கள். அவரோடு இருந்தவர் ஆசானா, ஆசா ஞான சம்பந்தம் ஐயா. அப்போ சொல்றாரு பெரியார் சொல்றாரு, ஆசானா ஞான சம்பந்தம், திருவிக்கா கல்யாண சுந்தரத்திற்கு திருவாசகம் ரொம்ப பிடிக்கும்பா, அதனால திருவாசகத்தை ஓதுனார் பெரியார். திருவாசகத்தை ஓதுன்னு சொன்னார். இரவு பூராவும் திருவாசகத்தை முற்றோதுதலே செய்தார். யாரு? ஆசானா ஞான சம்பந்தம், ஞான சம்பந்தம் ஐயா. அவர்கள் திருவாசகத்தை ஓதிக்கொண்டிருந்தார்கள். பெரியார் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிணமாக இருக்கிறார் கல்யாண சுந்தரம் முதலியார். இதை எதை சொல்லுவதற்கு என்னவென்று சொன்னால், பெரியாருடைய பெயரை வைத்து இன்று அவருடைய பெயரை வைத்து பெரியார் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் என்று கடவுள்களை இழிவு இழிவுபடுத்துவது என்பது ஒரு தர்மமான காரியம் கிடையாது. இயக்கம் கட்சி என்பதெல்லாம் வந்து இந்த நடைமுறையில் நாம் பார்க்கும் பொழுது நாம வந்து ஒரு பொதுவான கருத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். பொதுவான கருத்து இஸ்லாம் மதத்தை பற்றி மீலாது நபியில போய் மீலாது விழால பேசுறேன், கிறிஸ்துமஸ் விழால நான் போய் பேசுறேன், இந்து தர்மத்திலே பல்வேறு கோயில்களில பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிட்டி இருக்கிறது. ஒரே ஒரு மார்க்கத்தை பற்றி ஒரே ஒரு மதத்தை பற்றி சொல்வது என்று சொன்னால் நாம அந்தந்த இயக்கங்களிலே இருக்கலாம். பிஜேபினா ஒரே மதத்தை பற்றி ஒன்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் கிடையாது. என்று நாம் பார்க்கும் பொழுது பல்வேறு இஸ்லாமிய சகோதரர்களும் கூட அந்த இயக்கத்திலே இருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில நாம் செய்யக்கூடிய அந்த தொண்டு இருக்கிறதே, இது ஒரு மத நல்லிணக்கத்தை இந்த நாட்டிலே உருவாக்கப்பட வேண்டும்.